ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம் எழுபத்தி ஓராவது பாசுரம். இதில் தலைவி தோழியிடம் சொல்கிறாள், என்னுடைய செவிலித்தாய் என்னை நொந்து கொள்கிறாள், வெறுக்கிறாள் என்று. எதுக்காக வெறுக்கிறா பாருங்க, பாசுரம் படித்தா புரியும் உங்களுக்கு. ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம் பழங்கண்டு ஆழிகளாம் பழம் ஆழிகளாம் பழ வண்ணம் என்றேற்கு அகுதே கொண்டு என்னை நாள் இவள் என்னும் நாள் இவளோவெனும் ஞாலமுண்டான் வண்ணம் சொல்லிற்று என்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்றவே. அம்மனை சூழ்கின்றவே செவிலி நம்ம சொன்னோம், அம்மனை சூழ்கின்றவே. தோழிகளை தோழிகளோன்னு தோழிகளை கூப்பிட்டு சொல்லுங்கோ, என்னை பற்றி என்னுடைய அம்மனை என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். பாசனம் பார்த்தா முடிச்சா புரியும் உங்களுக்கு. ஊழிகளாய், ஊழிகளாய்னா என்ன? காலஸ்வரூபியாக இருக்கிறான் சுவாமி. ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம். ஊழிகளாய் அப்படி காலஸ்வரூபியாக இருக்கிற சுவாமி இந்த உலகத்தை ஏழு உலகத்தையும் உண்டான் என்றிலம். அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலை. புரியுதா? ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம் பழங்கண்டு ஆழிகளாம் பழவண்ணம் என்னேற்கு. கலாப்பழத்தை பார்த்தாலாம் தலைவி. அதை பார்த்து இதனோட வண்ணம் கடலோட வண்ணம் போல இருக்கல்ல. ஆழிகளாம் பழவண்ணம், ஆழிகளாம் வண்ணம் கடல் போன்ற நிறத்து இருக்கிறது, உடைத்திருக்கிறது இந்த பழம் என்று சொன்னேன் சொன்னேன். அதுக்கு சொன்னேற்கு அன்றேற்கு, அதை சொன்ன எனக்கு அகுதே கொண்டு அகுதே கொண்டு என்னை, அதை அந்த வார்த்தையை வச்சுட்டு என்ன பண்ணிட்டா அவன் என்னோட செவிலித்தான் நாழி இவளோ வேணும், நாழி நாள் நாள் இவளோ எனும். நாள்னா வேற ஒன்றும் இல்லை, அடங்காப்படாரின்னு அர்த்தம். புரியுதா? தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள் அப்படின்னு எழுதுவர் திருமங்கையாழ்வார். தங்குடிக்கேதும் தக்கவா நினையாள் நினையாள், நம்ம குடிக்கு நல்லது எது என்பதை பற்றி எண்ணாதவளாக இருக்கிறாள், அப்படிப்பட்டவள் நாள். ஸோ ஸோ நம்ம என்ன படித்தோம்? நாள் இவள் இவளோவென்னும் ஞானமுண்டான் வண்ணம் சொல்லிற்று என்றும். ஞா ஞானம் இருக்குது இந்த இடத்துல சமஸ்கிருதம் ஞானம் உண்டான். இந்த உலகத்தின் இந்த உலகத்தை உண்டவனுடைய நிறத்தை சொல்லுகிறாள் இவள் என்னும். நான் என்னமோ இந்த பழத்தோட நிறம் கடல் போல நிற கடல் போ கடலின் நிறத்தை போர்த்திருக்கிறேன் என்று சொன்னேன், அவ்வளவுதான். உடனே இவன் வந்து என்ன சொன்னான், இவ் நாள் இவளோ என்னும் அடங்காப்படாரின்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் ஞானமுண்டான் வண்ணம் சொல்லிற்று என்னும் தோழிகளோ இப்படி பேசுகிறாளேவா உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்னவே. என்னை பற்றி என்னெல்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிலம். நான் அப்படி சொல்லலை, வெறும் பழங்கண்டு ஆழிகளாம் பழவண்ணம் என்னேற்கு அகுதே கொண்டு என்னை நாள் இவளோவெனும் ஞாலமுண்டான் வண்ணம் சொல்லிற்றே என்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்னவே. அடுத்த பாசுரம் இது எழுபத்தி ரெண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் என்னென்னா, இளம்பிறையை கண்டு தோழி வருந்துதல் பிரிவாற்றாமையானா, சாரி தலைவி வருந்துதல் பிரிவாற்றாமையால் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூழ்கின்ற கங்குல் சுருங்காயிருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்கள் இளம்பிள்ளையும் போழ்க துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்து தாழ்கிய தாழ்கிய நெஞ்சத்தார் தாழ்கிய தரு தமியாட்டியன் தாழ்கிய நெஞ்சா தாழ் தாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டியேன் மாமைக்கு என்ன வாழ்கின்றவாறு இது வாழ்கின்றவாறு இது வாழ்கின்றவாறு இது வந்து தோன்றிற்று வாலியதே. படிக்கலாம். சூழ்கின்ற கங்குருள் சுருங்கா இருளின் கருந்திணிமை. கருந்திணிமைனா கருப்பு நிறத்தினுடைய செறிவைன்னு சொல்கிறோம். அடர்த்தின்னு என்ன பண்ணுறோம், ரொம்ப அடர்த்தியாக இருக்கிற இருட்டு, அதான் அர்த்தம். காழ் சூழ்கின்ற கங்குருள் சுருங்கா இருளின் கருந்திணிமை, க க இருட்டினுடைய அடர்த்தி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதை போழ்கின்ற, அதை வெளி அதை போழ்கின்றனா அதை சிதறடிக்கிறேன்னு அர்த்தம். அதை போழ்கின்ற திங்கள் இளம்பிள்ளையும் அதுக்கு அதை அந்த இருட்டை போக்குறதுக்காக வந்த அந்த பிறைச்சந்திரனும் பிறைச்சந்திரன் போழ்க என்னையும் பிளக்கட்டும் அப்படின்னு சொல்கிறான். இந்த பாச இந்த பாசுரத்தோட இது வந்து என்ன, இளம்பிறையை கண்டு தலைவி வருந்துதல் தான். அதனால் இருட்டை போக்க வந்த அந்த இளம்பிறையும் இளத்தை சிதைக்க வந்தான், இருட்டை சிதைக்க வந்த இளம்பிறை என்னையும் சிதைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு தான் முதல் புஷ்பம். போழுக துழாய் மலர்க்கே வாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டியேன். அர்த்தமாக இருந்தது. துழாய் மலர்க்கே பெருமான் அணிந்த மாலையில் இருக்கிற திருத்துசாய்க்கும் மலருக்கும் நான் தாழ்கின்ற அதனால் உருகி போகின்ற நெஞ்சை உடைய தமியாட்டியேன். தமியாட்டியேன் என்ன, ரொம்ப சாதாரணப்பட்ட மனுஷனா தமியாட்டியேன். மாமைக்கு என்ன வாழ்கின்னவா வாழ்கின்னவாறு இது இதுவோ வாழ்கின்ற மாமைக்குன்னா என்னுடைய உடல் நிறம் மாறாமல் இருப்பதற்காக வாழ்கின்றவாறு இது இதுவோ வாழ்கின்றவாறு இப்படி தான் நான் வாழ்ந்து என்ன வருதுன்னு தெரியல எனக்கு, உடல் நிறம் மாறிக்கொண்டே இருக்கிறது, அது மாறாமல் இருப்பதற்கோசரம் மாமைக்கு அதை நான் கா என்னுடைய உடல் நிறத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மாமைக்கு இன்னு வாழ்கின்றவாறு இது இதுவோ வந்ததோ நிற்று வாலிதி. இதுவோ எது வந்தது, அந்த பிறைச்சந்திரன் வந்து தோன்றிற்று. அந்த இளம்பிறை இருக்கே அதுதான் இதுவோ, இதுவோ வந்து தோன்றிற்று வாலியதை. வாலியதுன்னா வலிமை மிக்கது என்று அர்த்தம், என்னை வருத்தப்பட வைக்கிறது என்று அர்த்தம். இதான் இந்த பாசுரத்தை பொதுவான அர்த்தம். நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். உங்களுக்கு தலைவி இளம்பிறையை கண்டு வருந்துகிறாள். அந்த இளம்பிறை என்ன பண்ணுறது, ரொம்ப அடர்த்தியாக இருக்கிற இருளை போழ்கிறது. போழ்கிறதுன்னா பிளக்கிறது, சிதைக்கிறது. அந்த இளம்பிறை என்னையும் சிதைக்கட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைந்திருக்கு பாசுரம். இது தலைவி தனக்குத்தானே சொல்லுகிறாள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை இளம்பிறையை நோக்கி சொல்லுகிறாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? சூழ்கின்ற கங்குல் சுருங்காயிருளின் கருந்திணிம்பை பூழ்கின்ற திங்கள் இளம்பிள்ளையும் போழ்க துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டியேன் மாமைக்கு இன்னு வாழ்கின்னவாறு இதுவோ வாழ்கின்னவாறு இப்படி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இதுவோ வந்து தோன்றிற்று வாலியதே. இதுவோன்னா அந்த பிரச்சனை நான் சொல்கிறேன். வந்து தோன்றிற்று வாலியதே. அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.